ஸ்ரீ குருபியோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஏணிப்படிகளில் மாந்தர்கள் இருந்து தான் பார்த்துட்டு இருக்கோம். மகரிஷிகளின் நிலைகள். அவளுக்குமே இந்த மாதிரி குடும்பம் எல்லாம் இருந்தால் கூட அவளுமே இந்த மாதிரி ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்னா எவ்வளவு ஒரு சோதனைகளையும் அவளுடைய ஆசா பாசங்களையும், முதல்ல ஆசாபாசத்தை விட இந்த கோபம் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம விஸ்வாமித்திரருடைய கதையை பார்த்துட்டு இருந்தோம். ஸோ என்னென்னா, அந்த மாதிரி ரிஷிகள் வந்து நினச்சா கடவுளுடைய ஸ்தானத்துக்கே போய் தர்ஷன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கூட அவளுக்கு இருக்குது. பிருகு மகரிஷி தெரியும் நம்மளுக்கு, ஒவ்வொரு இடமா போகிறார். சிவனை பார்க்குறார், சிவனை கண்டுக்கலை. பிரம்மாவை பார்க்குறார், பிரம்மாவும் கண்டுக்கலை. விஷ்ணுவை பார்க்க போகிறார், விஷ்ணுவும் லக்ஷ்மியோட இருக்கா, இவருக்கு கோபம் வருது கண்டுக்கலையே அப்படின்னு உடனே காலால் எட்டி உதைக்கிறார் பிருகு மகரிஷி. அப்போது அந்த செஸ்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி மேலே படுறதுனால அவர் கோபப்படலையாம். அவரை விஷ்ணு வந்து அமைதியாகி அவரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறார் அப்போ அந்த பிருகு மகரிஷி. அப்போது அவருக்கு அப்போ தான் ரியலைஸ் ஆகுது, ஆஹா நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன. ஸோ அவள் வந்து நினச்சா தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கும் போகலாம், ஆனால் அங்கே போயும் அவள் வந்து நான் வந்திருக்கேனே, இவ என்னை பார்க்கலையே அப்படிங்கிற அந்த நினப்பு அவளுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். ஈவன் அந்த ரிஷிகளுக்கிட்ட கூட ஏற்றத்தாழ்வான சக்திகள் இருக்கும். ஒருத்தருக்கு வந்து ரொம்ப தீர்க்கதரிசியாக இருப்பா, ஒருத்தர்கிட்டக்க வந்து சாப நிவர்த்திகள்லாம் நிறையா அவள்கிட்ட அந்த தபஸ் சக்தியில் கிடைக்கும். ஸோ நாம் நம்மளை கம்பேர் பண்ணிக்கிற மாதிரி, ஏய் நான் அவனோட என்ன நான் பெரிய மனுஷன் அப்படின்னு நாம் கம்பேர் பண்ணிக்கிற மாதிரி அவள் வந்து கம்பேர் பண்ணிக்க கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் அந்த தபஸுடைய சக்தியினால ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான ஒரு சக்திகள் கிடைக்கிறது அப்படிங்கிறார். என்னன்னா, ஒரு தடவை என்ன ஆகுதான், இந்திரன் என்ன பண்ணுறான், ஒரு காகம் மாதிரி, தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும் கதை தான், காகம் மாதிரி சவுண்டு கொடுக்குறான். இதை கேட்ட கௌதம மகரிஷி, ஓ காத்தால விடிஞ்சிருத்து போல இருக்கு அப்படின்னு குளிக்கிறதுக்கு வந்துடுறார் நதியில. அப்போ என்ன ஆறுது, அப்போ வந்தோடனே தான் தெரியறது இன்னும் வெடியலை, அப்போ ஏதோ சூழ்ச்சி நடக்கிறதுன்னு அவருக்கு தெரிஞ்சு நொட்டார். இதுக்குள்ள என்ன பண்றான் இந்த இந்திரன், கௌதம மகரிஷியினுடைய குட்டில் கொள்ள போறான், ஆசிரமத்துக்கு போறான். அகல்யையை பார்க்குறான், அகல்யையும் கதவை திறக்கிறான். அப்போ அந்த இந்திரனுடைய தேஜஸ்ல மயங்கிடுறான். அப்போ மயங்குற இதுல வந்து கௌதம மகரிஷி வந்துடுறார். அப்போ சாபம் கொடுத்துறார், அகல்யா கல்லா போயிடுறா. இவருக்கும் இந்திரனுக்கும் சாபம் கொடுத்துறார். ஸோ ஒரு மானக்கேடான சாபம், நீ வந்து மறைஞ்சு போ, உன்னோட உருவமே தெரியாதபடி ஒரு மறைஞ்சு போகக்கூடிய ஒரு சாபத்தை கொடுத்துறார். அப்போ இந்த கௌதமர் இந்த நிலைக்கு, இந்த மாதிரி சாபம் கொடுக்குற நிலைமைக்கு என்ன அப்படின்னா விவேக நிலை அப்படின்றார். கோபம் வந்தது அவருக்கு, ஆனால் அந்த கோபத்தில் வந்து இப்படி ஒரு சாபத்தை கொடுக்குறார். அழியறதுக்கு கூட, ஏன்னா தன்னுடைய ஒய்ஃபை அபகரிக்கணும்னு வந்திருக்கக்கூடிய இந்திரனை அழிக்கவே அழிச்சிருக்கலாம். ஆனால் அவர் விவேகமாக அகல்யாவும் தப்பு பண்ணியிருக்காங்கிறதுனால அவளுக்கு கல்லாக போக சாப விமோச்சனமும் சாபத்தையும் கொடுத்து, ராமருடைய காலடைப்பட்ட விமோச்சனமையும் கொடுத்து, இந்திரனுக்கு மானக்கேடான ஒரு சாபத்தையும் கொடுக்குறார். அதனால இப்போ இந்த கௌதம மகரிஷியை வந்து விவேகி அப்படிங்கிறார். சரி, என்ன ஆறுது அப்படின்னா தேவேந்திரனுக்கு வந்து தேவேந்திர பட்டம் கிடைச்சதுக்கு அப்புறமா நகுஷன் தெரிஞ்சிருக்கும், தேவேந்திரனோட பதவி அவனுக்கு நகுஷனுக்கு கிடைச்சிடுறது. இந்திராணியை மீட் பண்ண போறானாம். அப்போ அந்த நகுஷனை வந்து எல்லாரும் பல்லக்கில் தூக்கிண்டு போறா. அதுல அகஸ்தியரும் இருக்கார். திருவிளையாடல் புராணம்ல வந்து முதல் விளையாடல் புராணமா இதுதான் வரும். அப்போ அந்த இந்திரன் வந்து என்ன பண்றான், அந்த இந்திரனா இருக்கக்கூடிய தேவேந்திரனா இருக்க அப்பாயிண்ட் ஆயிருக்கக்கூடிய நகுஷன் என்ன பண்றான், எல்லாரும் சீக்கிரமா போங்க அப்படின்னு எல்லா ரிஷிகள்லாம் தூக்குறா அவருடைய பல்லாக்க. அகஸ்திய ரிஷியும் அதுல இருக்கார். எல்லாருமா சேர்ந்து போங்க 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 ஃபாஸ்டா போங்க அப்படின்னு அவர் வந்து அந்த நகுஷன் வந்து ஆர்டர் பண்றான். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அகஸ்தியர் வந்து சாபம் கொடுத்துட்றார், சர்ப்பமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன ஆறுது, அந்த சாபம் கொடுத்ததுனால அவன் பாம்பாகி சர்ப்பமாகி அவன் கீழே விழறான். அந்த குபேர சம்பத் கொண்ட இன்னொரு கதை, இழுவன் வாதாபி, அந்த கதை தெரிஞ்சிருக்கும். யாரையாவது அதித்தி போஜனுக்கு கூப்பிட வேண்டியது, வாதாபி வந்து அந்த ஃபுட்டாக மாறிடுவான். அந்த வந்து அவள் வயிற்றுக்குள்ளே போயிடுவான். இந்த இழுவன் சொல்லுவான், பிரதர்ஸ் ரெண்டு பேரும் வாதாபி வெளியில் வா அப்படின்னு அவளோட வயிற்றை கிழிச்சுட்டு வெளியில் வருவான். அப்போது அவளுடைய உயிர் போயிடும், இவ ரெண்டு பேரும் அதை சாப்பிடுவாள். இதே மாதிரி அகஸ்தியருக்கும் இதே மாதிரி கூப்பிடுறாங்க. வாதாபி வெளியில் வா அவர் சொன்ன உடனே, அது சொல்கிறதுக்கு முன்னாடி இவர் என்ன பண்ணுறாரு, வயிற்றை தடவி ஜீரணமாயிடு அப்படின்னு சொல்லிடுறார். அந்த வாதாபி ஜீரணமாயிடுறான். அப்போது இது என்னன்னா, இந்த நிலைமைக்கு என்னன்னா, அந்த நகுஷனை ஆர்டர் பண்ணுறதுக்கும் சரி, இந்த ஒரு ஆக்டிவிட்டிலையும் சரி, இவர் விவேக்கியா இருக்காரு அப்படின்னு சொல்கிறார். எப்படி கௌதமர் விவேக்கியா இருக்காரோ அகஸ்தியரும் இந்த இடத்துல விவேக்கியா இருக்காரு அப்படின்னு சொல்கிறார். சரி, இன்னொரு ஸ்டோரியில் என்னன்னா, தான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் தபஸ் பண்ணின்னு இருக்கிற ஒரு மகரிஷி கழுத்தில் வந்து ஒரு பாம்பை வந்து இறந்து போன பாம்பை வந்து இந்த பரீட்சித்து வந்து போட்டுடுறான். அந்த பரீட்சித்தை போட்ட உடனே அந்த அந்த இடத்துக்கு வந்த அந்த மகரிஷியோட பையன் வந்து அவரு தபஸ் பண்ணிட்டு இருக்கார். அப்போது என்ன பண்ணுறார் அப்படின்னா சாபம் இட்டுறார். எந்த நீ பாம்பை போட்டியோ அந்த பாம்பாவே, அந்த பாம்பினாலேயே நீ 7 நாளைக்குள்ள நீ இறந்துருவ அப்படின்னா. அதுதான் பாகவத ஸ்ரவணம். அந்த 7 நாள் நடக்கிறது. அந்த பாகவத ஸ்ரவணம் அந்த கதி வடையணும் அப்படின்னு அவன் வந்து நினச்சான் அப்படின்னா அந்த சாப விமோசனத்தையும் கொடுக்குறார் அப்படின்னா அது வந்து சாதுவாக ஆயிடுறார் அந்த இடத்துல. ஏன்னா அந்த பாகவதம்ங்கிற ஒரு பொக்கிஷத்தை நம்மளுக்கு சுகபிரம்மர் பரீட்சித்துக்கு சொல்ல நம்மளுக்கு கிடைக்கிறது. அதனால் இந்த ஒரு நிலைமைக்கு வந்து ஒரு சாது நிலைமை அப்படிங்கிறார். சரி, துர்வாசர் அவருடைய கோபம் பேரு போன கோபம் இல்லையா? சகுந்தலை வந்து சரியான ஒரு தன்னை வந்து ஒரு அதிதி சத்கார் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டுன்னு அவளுடைய கந்தர்வ விவாகம் பண்ணின துஷ்யந்தனோட மறந்துடுவான்னு சாபம் கொடுத்துறார். அப்போ இது இந்த இடத்துல இவர் வந்து ராஜ்ய விவேக்கியா ஆயிடுறார், ராஜாங்க சம்பந்தப்பட்ட ஒரு விவேக்கியா மாறிடுறார் அப்படின்னு சொல்றார். இன்னொன்று என்னன்னா, பூமியில விழுந்த ஒரு கந்தர்வனுடைய நிழலை பார்த்த ரேணுகா தேவி கொஞ்சம் அப்படியே அதை பார்த்து அப்படி ஸ்டன் ஆகி நிற்கிறாளாம். அதனால ஆசிரமத்துக்கு வந்த ஜமதக்னி மகரிஷி என்ன பண்றார், தன்னுடைய ஒய்ஃப் இந்த மாதிரி மன சஞ்சலப்பட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டுன்னு தன்னுடைய பையனான பரசுராமனை விட்டு அந்த அம்மாவை தலையை கட் பண்ண சொல்கிறான். அவனும் அப்பா சொன்ன பேச்சை கேட்டுண்டு அந்த ஜமதக்னி முனிவர் சொன்னதை கேட்டுட்டு ரேணுகாதேவியோட தலையை கட் பண்ணுறார். அப்போது என் பேச்சை நீ கேட்டியா, உனக்கு நான் வரம் தரேன் அப்படின்னா எங்கள் அம்மாவை நீங்கள் திருப்பி கொடுங்கோ அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா அந்த அவர் வந்து பரசுராமன் வந்து தெய்வ சாதுவாயிடுறார் அப்படின்னு சொல்லி மகரிஷிகள்லேயே விவேகி, தெய்வ சாது, சாது, பிரம்மரிஷி அப்படின்னு பலவிதமான நிலைகளை கடந்து வரா அப்படின்னு சொல்லி கடைசியில் எப்படி கன்க்ளூட் பண்ணுறார் அப்படின்னா, அவளுக்கே இந்த மாதிரி நிலைமைகள் இருக்குது அப்படின்னா நாம் எத்தனை படிகளை தாண்டி போகணுமா இருக்குது அப்படிங்கிறத நம்ம யோசனை பண்ணி நாம் வந்து காரியங்களை பண்ணணும் அப்படின்னு சிவன் சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார்.